ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம ஆடி மாத பலன்கள் மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை ஐந்து முப்பதுக்கு இந்த மாதம் வந்து பிறக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல அற்புதமான மாதம்தான். ஏன்னா உங்களுக்கு சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல இருப்பார். இது ஒரு நல்ல மாதம். அது மட்டும் இல்லாமல் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஐந்து கூடைய சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு வராரு. ஏற்கனவே குரு இருக்காரு. அப்போ உங்களுடைய ராசியில குருவும் சுக்கிரனும் இணையக்கூடிய அந்த மாதம் தான் இந்த ஆடி மாதம். இந்த குருவும் சுக்கிரனும் இணையிறது வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான். சுக்கிரன் ஐந்து குடையவர், குரு ஏழு பத்து குடையவர். அதனால வந்து தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ அல்லது உங்களுடைய மன வாழ்க்கை ரீதியாகவோ ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் அப்பப்போ வந்து டென்ஷன் இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து அந்த டென்ஷன்லாம் இருக்கவே இருக்காது. நீங்கள் என்ன விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யுங்க. செய்யக்கூடிய அத்தனை விஷயமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எதை செஞ்சாலும் அது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சுக்கிரன் உங்களுடைய ராசி, அதாவது உங்களுடைய ராசியில் சுக்கிரன் இருக்கிறது வந்து ஐந்து குடையவருங்கிறது தான் பரிபூரணமான அதிர்ஷ்டம். லக்ஷ்மி கடாட்சமான ஸ்தானம் அப்படிங்கிறது இந்த ஐந்தாம் இடம். இந்த ஐந்து குடையவர் தான் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியில வராரு. அதனால இந்த மாசம் வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், நீங்க எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம், அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கட்டாயம் கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்ல வருமானம், தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ நல்ல வருமானமும் நிரந்தர பர்மனன்ட் இன்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு வருமானம் வந்து உங்களுக்கு உறுதியாக உண்டு. செவ்வாய் வந்து நாலாம் இடத்துக்கு வராரு. எப்போனா இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்போது அந்த டைம்ல வராரு, ஜூலை மாதம். இந்த நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னா வண்டி வாகனங்கள், ஆண்களாக இருந்தால் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமா இருக்கணும். ஏன்னா சனியோடைய பார்வை இருக்கு. சனி உங்களுக்கு அஷ்டமாதிபதி, சரிங்களா? அஷ்டமாதிபதி நாலாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு அவருக்கு பிடிக்காத ஜென்ம எதிரியான செவ்வாய் அங்க வராரு. அதனால அஷ்டமாதிபதியும் ஆறு குடையவரும் சேர்றதுனால மருத்துவ செலவு இருக்கு. ஆண்களாக இருந்தால் வண்டி வாகனங்கள்ல போறதையும், பெண்களாக இருந்தா வீட்டில் சமைக்கும் போதோ அல்லது வந்து மின் சாதனங்களை இயக்கும் போதோ அடுப்படி இந்த மாதிரி தீ காயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல கட்டாயம் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இப்போ உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. உத்தியோக ரீதியாகவோ அல்லது தொழில் ரீதியாகவோ நிறைய பயணங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் கட்டாயம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்குது. அது இடமாற்றமாகவும் இருக்கலாம், இல்லை நீங்கள் வேலை பார்க்குற ஆஃபீஸ்லேருந்து வேறு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு உண்டானது, அதாவது அதோடைய பிரான்ச்சஸ் அந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வர்றது ஒரு அதிர்ஷ்டம் தான். அதனால் நீங்கள் என்ன கேட்குறீங்க கேட்குறீங்களோ அந்த விஷயந்தான் வந்து உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கனால உங்களுக்கு பதினொன்று கூடையவர் தான் நாலாம் இடத்துல இருக்காரு. அதனால் பிடித்த இடத்துக்கு வந்து பயணங்கள் போகக்கூடிய அமைப்பும் கட்டாயம் உங்களுக்கு வருது. பொதுவாக மூணாம் இடத்துல உங்களுக்கு கேது இருக்கனால நிறைய மாற்றங்கள் இருக்குது. குரு உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கும் போது அப்பப்போ வந்து என்னென்னா கொஞ்சம் அதாவது ஒரு டென்ஷன், ஒரு விதமான டென்ஷன்கள் இருக்கும். ஆனால் குரு உங்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ அதனால் நீங்கள் நினச்சி கஷ்டப்பட்டோ அல்லது குழப்பப்படுறதோ சங்கடங்கள் படுறதோ ஒர்த் இல்லாத விஷயம். அதனால் அதை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவாக மாறிடுங்க. உங்களை பற்றின உங்களுக்கு நல்ல தெளிவுகள் இருந்துட்டாலே மிகப்பெரிய லெவலில் நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க வந்து ஒரே ஒரு விஷயம், நல்ல நாலேஜானவங்க, நிறைய ரசிக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குது, நகைச்சுவை உணர்வும் இருக்குது. பொதுவாகவே எல்லா விஷயத்தையும் ஈஸியாக மூவ் பண்ணிட்டு போகக்கூடியவங்க. இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு இனம் புரியாத ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனால் அந்த விஷயத்த நினச்சி குழப்பம் அடைஞ்சிட்டு இருப்பீங்க. வேற விஷயங்களை உங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஒரே விஷயம் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதை எல்லாமே பிரேக் பண்ணி அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் வந்துடணும். பொதுவாக ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை, நீங்கள் தொட்டதெல்லாம் ஃபெயில் ஆயிட்டிருக்கு அப்படின்னா வேறு ஆப்ஷன் நமக்கு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் மைண்ட் செட்டப் பண்ணிவிட்டு அதை உடைக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நினச்சி போனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக மாறிடும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நல்ல நிரந்தரமான வருமானத்தை உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாரு. அதே மாதிரி நாலாம் இடத்துல இருக்கிறது வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு சோர்ஸோ இல்லை ஒரு அமைப்போ வருதுன்னா அதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கணும். ஆடி மாதத்தில் செஞ்சால் ஆடி போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது. எந்த ஒரு வாய்ப்பும் வரும்போது அதை இறுக்கமாக பிடிச்சிட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம முன்னேறி நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது. தொழிலில் இவ்வளோ நாளாக இருந்த அந்த தேக்க நிலைங்கிறது இருக்காது. உற்பத்தி சார்ந்த தொழில், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சிங்க, மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி. சர்வீஸ் ஓரியன்டாக செய்யக்கூடிய தொழில்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு காசு பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த மாதம் வந்து வரவு எவ்வளவோ அதுக்கு மீறின செலவுகள் இருக்கத்தான் செய்யும். பன்னெண்டு குடையவருங்கிறது விரயம். ஆனால் அந்த விரயம் எல்லாமே எப்படின்னா சுப விரயங்களாக இருக்கும்.
உங்களுக்கு வரக்கூடிய பணம் இல்லைன்னா ஒரு லோன் எடுத்து வரக்கூடிய பணம், இதை வந்து பெரிய விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஒரு வாகனம் வாங்குறது, ஒரு வீடு வாங்குறது, இல்லை கோல்டு வாங்குறது, அல்லது வீட்டில் ஒரு சுப நிகழ்வு நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்களாக உங்களுக்கு கட்டாயம் மாறும். ஏன்னா எல்லா கிரக நிலைகளும் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நீண்ட தூர பிரயாணங்களை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஒன்பதாம் இடம்ங்கிறது சகல விதமான சௌபாக்கியஸ்தானம், அதையும் குரு பார்க்குது சுக்கிரனோட சேர்ந்து. ஏன்னா சுக்கிரன் ஐந்து குடைவர், ஐந்து குடைவரோடைய குரு சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது திடீர்னு ஒரு லாட்ரி கூட அடிக்கலாம். உங்களுக்கு நீங்கள் நினைக்காத ஒரு விஷயம், அந்த விஷயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வரக்கூடிய விஷயம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த திருமணம் சார்ந்த பேச்சுக்கள் இந்த மாதம் வரும். பொதுவாகவே ஆடி மாசத்துல திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேசுறது கிடையாது. அதெல்லாம் வந்து அந்த காலம், அந்த காலத்தில் வேற ஏதோ ஒரு ரீசன் சொல்லி விவசாயம் அது இதுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. நீங்கள் விவசாய தொழில் இல்லைன்னா தாராளமாக வந்து வரக்கூடிய இந்த காலத்தில் கல்யாணம், ஆண் பிள்ளைகளுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதனால் ஒவ்வொரு மாதத்தையும் தள்ளி போடாதீங்க. இந்த மாதத்தில் செய்யக்கூடாது, அந்த மாதத்தில் செய்யக்கூடாதுங்கிறதெல்லாம் தள்ளி போடாதீங்க. பொதுவாக ஆடி மாதம் வந்து நல்ல மாதம் தான். அதனால் இந்த மாதத்தில் கட்டாயம் ஏதாவது வருது அப்படின்னா அதை பற்றி என்கொயரி பண்ணுறது, மேட்சிங் பண்ணுறது எல்லாம் பண்ணிவிட்டு ஆவணி மாதத்தில் அதுக்கு உண்டான ஸ்டெப்பை நீங்கள் எடுத்துருங்க, அவ்வளோதான். பொதுவாகவே தி நல்ல தொழில் ரீதியாக பார்ட்னர்ஸ், புதுசாக பார்ட்னர்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. பார்ட்னர் மூலிமா நல்ல வருமானம் வர்றது, ஒரு உதவி கிடைக்கிறது, ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து உத்தியோக ரீதியாக வந்து நிறைய மாற்றங்கள்னு சொல்லிட்டேன். நிறைய நீங்கள் விரும்பின துறையில் வேலை பார்க்குறதுக்கு உண்டானது. வேலை இல்லாதவங்க ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, ஏதோ ஒரு சோர்ஸ் மூலிமா உங்களுக்கு கட்டாயம் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது. இந்த சர்வீஸ் எல் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல நியூஸ் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் வராமல் பார்த்துக்கணும். ஆறு குடையவர் செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கார். முக்கியமாக ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வண்டி வாகனங்களில் ஓட்டும்போது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், பெண்களாக இருந்தால் தயவு செய்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல, அதாவது வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். மின் சாதனங்கள் இயக்கும்போது, அடுப்பு இந்த மாதிரி விஷயங்களை இயக்கும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. குரு சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கனால பெண்கள் வந்து அவங்களுடைய பேர் வந்து கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக உங்களோட மனசு கஷ்டப்படுற மாதிரி உங்களுடைய நடத்தை பற்றி உங்களோட காதுபடவே பேசுவாங்க. அதில் எல்லாம் காதில் வாங்காமல் நீங்கள் உங்களுடைய வழி, உங்களுடைய முன்னேற்றம், இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. நான் என்ன பண்ணுறேன், நான் எதுக்காக இந்த விஷயத்த பண்ணுறேன், என்னுடைய குடும்பத்துக்காக, என் குடும்பம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருங்க. மற்றவங்க எல்லாம் சொல்கிறத நீங்கள் காதில் போட்டுக்காதீங்க. அவங்கெல்லாம் உங்களுடைய முன்னேற்றத்தை கையை பிடிச்சி கீழே இறக்கி விடுறதுக்கு உங்களை அப்படி பேசுகிறாங்க. உண்மையான அப்படி உங்களுடைய கேரக்டர் அப்படி இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும், உங்கள் சார்ந்தவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால் உங்களுடைய கேரக்டரை பற்றி யாராவது தப்பாக பேசுனா அதுக்கு பதிலே கொடுக்காதீங்க, கடந்து வந்துருங்க. நீங்கள் முன்னேறி ஒரு காலகட்டத்தில் நிற்கும்போது அவங்க அதே இடத்துல தான் நின்றுட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் இது எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி தான் வந்தாகணும். இந்த மாதம் வந்து மன ரீதியாக ஒரு குழப்பமோ அல்லது மன ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளோ வரத்தான் செய்யும். சனியும் செவ்வாயும் பார்த்துட்டு இருக்கு. ஏ இந்த சனியும் செவ்வாயும் பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் சனி செவ்வாய் கிரக சேர்க்கையோ அல்லது ஒருவரை ஒருவர் பார்க்குற மாதிரி அந்த அமைப்புகள் இருந்தால் இந்த அமைப்பு வந்து சனி செவ்வாய் அமைப்பு வந்து கோச்சாரத்தில் இருக்கும்போது உங்களை மன ரீதியாகவோ ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படுத்த தான் செய்யும். ஆனால் அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே பிரேக் பண்ணிட்டு நீங்கள் வந்து தான் ஆகணும். மிதுன ராசிக்கிட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, மனசுக்குள்ளே ஆழமாக ஒரு விஷயத்த கொண்டு போக மாட்டாங்க. அதை அப்படி அப்படியே கிராஸ் பண்ணி வரதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பர்சன். ஸோ அதையே நீங்கள் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள். பொதுவாகவே ஆல் ஓவராக மிதுன ராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அரசாங்கத்துறையில் இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களுடைய ஆதரவு சப்போர்ட்டெல்லாம் இருக்குது. சனியோடைய இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்பது குடையவர் பத்தாம் இடத்துல இருக்கனால அது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகமாக இருக்கனால உங்களுக்கு நிறைய அமைப்புகள் இருக்குது. செவ்வாய் வந்து நாலாம் இடத்துக்கு வர்றதுனால கன்னி செவ்வாயாகவும் இருக்கிறதுனால கவனமாக இருங்க, அவ்வளோதான். உங்களுடைய ராசி அதிபதியே புதன் ரெண்டாம் இடத்துல தான் இருக்காரு. நல்ல வருமானம் பார்க்கக்கூடியது. ஸோ உங்கள் மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயத்தை எடுத்து ஓரமாக மூட்டை கட்டிட்டு பொருளாதார ரீதியாக நம்ம எப்படி மேலே வரலாம், தொழில் ரீதியாகவும் அல்லது உத்தியோக ரீதியாகவும் எப்படி நம்ம டெவலப் ஆகலாங்கிறத மட்டும் யோசிங்க. உங்களுடைய ராசி அதிபதி புத்திசாலிக்கு காரகமான கிரகன் புதன் ரெண்டாம் இடத்துல இருக்காரு. பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது, பணம் வரக்கூடிய குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கனால இதில் உங்களுடைய ஃபோக்கஸை இந்த மாதம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் கோடீஸ்வரன் ஆகலாம். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.